ஏன்னா பாலிமர் நியூஸ்காரன் பொம்பளை கூட யாரா பிடிச்சான் நீ?
என்னது?
பாலிமர் நியூஸ்காரன் எதுல பிடிச்சான்? என்ன என்ன குற்றச்சாட்டுறா வச்சான்?
சரி, நான் ஒண்ணு கேக்குறேன், அப்புறம் எதுக்கு உங்களுக்கு நியூஸ்ல போட்டாங்க பாலிமர்ல?
என்னது நியூஸ்ல போட்டாங்க? என்ன போட்டாங்க சொல்லு?
என்ன போட்டாங்க? டான்ஸ் ஆடுறாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க.
டான்ஸ் ஆடுனா அது ஆமா, டான்ஸ் ஆடுறேன்.
இல்ல,
பாலிமர் நியூஸ்காரன் பொம்பளை கூட யாரா பிடிச்சான் நீ?
என்னது?
பாலிமர் நியூஸ்காரன் எதுல பிடிச்சான்? என்ன என்ன குற்றச்சாட்டுறா வச்சான்? ஆடி பாடுறான்னு சொன்னான். என்னடா தப்பு? தாவீது ஆடலையாடா? இஸ்ரவேல் ஜனங்கள் ஆடலையாடா?
உறக்க பாட்டு, உற்சாக நடனம் என்று புது ரூட்டில் பயணித்துக் கொண்டிருப்பவர் இளம் போதகர் ஜான் ஜெபராஜ்.
இல்ல,
பாலிமர் நியூஸ்காரன் பொம்பளை கூட யாரா பிடிச்சான் நீ?
ஆமாடா.
தனது முதல் மனைவியை பிரிந்து தனது காதல் மனைவியுடன் வசித்து வரும் ஜான் ஜெபராஜ் மீது 2 சிறுமிகள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள்.
நீங்க எப்பதான் ஃபேமஸ் ஆகுறது? இந்த மாதிரி 2-3 கான்ட்ரவர்சியில மாட்டுங்க. எங்க அதாவது அவர் யாரு சார்? அவர் திருடிட்டாரு சார். அப்படியா? அவர் ஜாதி பாக்காரு சார். அப்படியா? அவர் யாரு? அவர் தெரியாதா? அவரு சார். ஓ, இவர் யார் சார்? இவர் ஆண்டவருக்காக ஆடுறாரு சார். சார் கெட்ட பேர் வாங்கினா இந்த ஏரியால வாங்கணும். பணம் திருடு போனதுல மற்ற மேட்டர்ல ஃபேமஸ் ஆக கூடாது. அவன் யாரு சார்? சார் டான்ஸ் ஆடுறான். யாருக்கு சார்? ராஜாதி ராஜாவுக்கு டான்ஸ் ஆடுறான்.
ரைட்ல ஒரு ஸ்டெப்பை போட்டா அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு, அதுக்கு ஒரு பவர் இருக்கு. லெஃப்ட்ல ஒன்று போட்டால் அதுக்கு ஒரு பவர் இருக்கு, முன்னாடி ஒன்று போட்டால் அதுக்கு ஒரு பவர் இருக்கு, பின்னாடி ஒன்று போட்டால் பவர் இருக்கு. இதெல்லாம் according to the word of God, word of God. So dance.
அவர் யாரு? அவர் தெரியாதா? அவரு சார். ஓ, இவர் யார் சார்? இவர் ஆண்டவருக்காக ஆடுறாரு சார். சார் கெட்ட பேர் வாங்கினா இந்த ஏரியால வாங்கணும். மற்ற மேட்டர்ல ஃபேமஸ் ஆக கூடாது. அவன் யாரு சார்? சார் டான்ஸ் ஆடுறான். யாருக்கு சார்? சார் ராஜாதி ராஜாவுக்கு டான்ஸ் ஆடுறான்.
ஓ, அப்படியா விஷயம்?
அது ரொம்ப கவர்ச்சியான ஆபாசமான வீடியோலாம் கிடையாது. ரொம்ப சாதாரணமா ஒரு வீடியோ, முத்தம் கொடுக்குற ஒரு வீடியோ.
சொல்லடி உள்ளபடி நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும். அதாவது சிலர் இல்லைன்னா பாஸ்டர் பொசுக்குன்னு பாட்டை பாடி
பாவத்தை லேசாக எடுப்பது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை உங்களோடு பகிர விரும்புகிறேன். ஜான் ஜெபராஜ் ஆரம்பத்தில் செய்த தவறுகள் அவனுக்கு சுட்டி காட்டப்படும் போது அவன் பெருமை அடித்துக் கொண்டான். நான் டான்ஸ் ஆடுறதை பத்தி தானடா குத்தம் சொல்றாங்க, நான் என்ன பொண்ணுங்க விஷயத்துல என்ன குத்தம் சொல்றாங்க என்பதாக பேசியிருப்பான். ஆனால் இன்றைக்கு அதான் நடக்கிறது. அப்போ அன்றைக்கு அவனுக்கு தவறாக தெரிந்த காரியம் இன்றைக்கு அவனுக்கு தவறாக தெரியவில்லை. அன்றைக்கு ஆராதனை என்கின்ற பெயரிலே குத்தாட்டம் போடுவது தவறாக தெரியவில்லை, ஆனால் உபச்சாரம் செய்வது தவறாக தெரிந்தது. அதனால்தான் அன்றைக்கு அப்படி கேட்டான்.
ஏன்னா பாலிமர் நியூஸ்காரன் பொம்பளை கூட யாரா பிடிச்சான்? நீ
என்னது?
பாலிமர் நியூஸ்காரன் எதுல பிடிச்சான்? என்ன குற்றச்சாட்டுறா வச்சான்? ஆடி பாடுறாருன்னு சொன்னான்.
அது ஏதோ ப்ராஃபட்டிக்.
என்னடா தப்பு? தாவீது ஆடலையாடா?
ஆனால் இன்றைக்கு பாருங்கள், அவனுக்கு உபச்சாரம் செய்வது கூட தவறாக தெரியவில்லை. போகிற இடத்துக்கு கள்ளக்காதலியோடு போவதும் கள்ளக்காதலியோடு லிவிங் டுகெதர்ல வாழ்வதும் இன்றைக்கு அவனுக்கு தவறாக தெரிவதில்லை. காரணம், நாம் பல வேளைகளிலே சின்ன சின்ன காரியங்களை இது லேசாக எடுத்துக்கொள்ளும். இதெல்லாம் தப்பு கிடையாது, இதெல்லாம் சின்ன விஷயம், இதெல்லாம் தப்பு கிடையாது, அவ்வளவு அந்த அந்த பெரிய விஷயங்கள் தான் மட்டும்தான் தப்பு, அதுதான் பாவம் என்பதாக எடுத்துக்கொள்வது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஜான் ஜெபராஜ் நடனம் ஆடுவது ஒரு பிரச்சனையா என்று கேட்டால் இல்லை. ஆனால் அவன் எதற்காக நடனம் ஆடுகிறான் என்கின்ற நோக்கம் தவறாக இருக்கிறது. ஒருவருக்கு நடனம் ஆட தோணுகிறது, நடனம் ஆடலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் அப்படி ஆடுவது அதுதான் ஆண்டவருக்கு செய்யக்கூடிய ஆராதனை, நான் ஆண்டவருக்காக நடனம் ஆடுகிறேன் என்கிறது தான் இங்க பிரச்சனை. உண்மையிலே ஜான் ஜெபராஜ் எதற்காக நடனம் ஆடுகிறான்? தன்னிடம் இளம் பெண்களை ஈர்ப்பதற்காக அவன் நடனம் ஆடினான். அவன் ஆடுகிறதை பார்த்தாலே எளிதாக புரிந்து கொள்ள முடியும். வேண்டுமென்றே மற்றவர்களை தன் பக்கம் கவர்ந்தெழுக்க வேண்டும் என்பதற்காக நடனம் ஆடினான். ஆனால் அவன் சொல்லிக் கொண்டது என்ன? நான் ஆண்டவருக்காக நடனம் ஆடுகிறேன், நான் ஆண்டவருக்காக நடனம் ஆடுகிறதுனால் எனக்கு என்னை குற்றம் சொன்னால் அது பரவாயில்லை என்கிறதாக பேசினான். ஆனால் உண்மையிலேயே அநேகருக்கு அவன் இடரலாக அமைந்தான். மற்றவர்களுக்கு இடரலாக அமைவதே ஒரு பெரிய பாவம். இந்த சிறிய ஒருவனுக்கு இடரலாக இருப்பவனுடைய கழுத்திலே எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழங்க விடுவது நலமாக இருக்கும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார் இல்லையா? அந்த அடிப்படையில் நாம் இடரலாக இருக்கிறோம் அநேகருக்கு. அநேகரை நாம் கிறிஸ்துவை விட்டு இந்த மாதிரி கவர்ச்சி நடனங்களுக்கு திசை திருப்புகிறோம். எனக்கு அடிமையாக்குறேன், எனக்கு ரசிகனாகலாக மற்றவர்களை மாற்ற பார்க்கிறேன், இது பாவம் என்று சொல்லி அன்றைக்கே உணர்ந்திருந்தால், அன்றைக்கே அது பாவம் என்கின்ற அந்த உண்மையை ஒத்துக்கொண்டிருந்தால் அடுத்தடுத்த கட்ட பாவங்கள் எல்லாம் அது அவனுக்கு பாவமாக தெரிந்திருக்கும். நாம் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள், தவறுகள், அது நமக்கு பாவமாக தெரியாத பட்சத்திலே நாளைக்கு பெரிய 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 தவறுகள் என்று சொல்லி பார்க்கப்படுகிற காரியம் கூட நமக்கு அது தவறாக பாவமாக தெரிவதில்லை. அதுதான் ஜான் ஜெபராஜ் விஷயத்துல நடக்கிறது. சில காரியங்களை இது சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் பாவம் அல்ல, இதெல்லாம் தவறல்ல என்று சொல்லி லேசாக எடுத்துக்கொள்ளும் போது நாளைக்கு அதை காட்டிலும் கொஞ்சம் கூட சீரியஸான விஷயத்தையும் நாம் என்னது பாவமாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். இன்னும் சில காலங்கள் கழித்து அதை காட்டிலும் பெரிய பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிற தவறுகள் கூட நாம் பாவமாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆகவே சின்னது பெருசு என்று அல்ல, தவறு என்று சொல்லி நாம் எப்பொழுதெல்லாம் உணர்த்தப்படுவோதோ, எப்பொழுதெல்லாம் கடவுள் மனிதர்களை கொண்டு பேசுவார், நேரடியாக பேசுவார், உணர்த்துவார். இப்படி உணர்த்தப்படும் போது அது தவறு, இது மற்றவர்களுக்கு இடரல் உண்டாக்கக்கூடிய செயல் என்பதை நாம் உணரும் போது பொழுதே அதை விட்டு மனம் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இல்லை நான் அதை நியாயப்படுத்திக் கொண்டு இதெல்லாம் சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் ஒரு தவறா, இதெல்லாம் ஒரு பாவமா என்று கொண்டிருப்போம் என்றால் அடுத்தடுத்து நாம் பெரிய பெரிய குற்றங்களிலே நாம் அகப்பட வேண்டியிருக்கும். இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் விபச்சார பாவத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதிலிருந்து மனம் திரும்ப அவனால் முடியவில்லை. மனைவியை பிரிந்து பெற்ற பிள்ளையை தூர வேண்டாம் என்று உதறி தள்ளி விட்டவன் இன்னைக்கு கள்ளக்காதலியோடு ஊர் சுற்றி கொண்டிருக்கிறான். கள்ளக்காதலியோடு ஊர் சுற்றி கொண்டிருக்கும் போதே நான் கடவுளுடைய ஊழியக்காரன், கடவுளுக்கு சேவை செய்கிறேன் என்கின்ற பேரிலே மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். அப்போ அவனுக்கு இன்றைக்கு விபச்சாரம் பாவமாக தெரியவில்லை. வேதாகமம் சொல்லுகிறது, சகோதரன் எனப்பட்ட ஒருவன் உபச்சாரக்காரனாவது பொருளாசைக்காரனாவது தூஷிக்கிறவனாவது இருந்தால் அவனோட கலந்திருக்கவே கூடாது என்று சொல்லி, சகோதரன் எனப்பட்ட ஒருவனே கூட அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கக்கூடாது. இவன் போதகன் என்று சொல்லி தன்னை காண்பித்துக் கொள்ளுகிறான். ஆனால் இவன் விபச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான். பப்ளிக்காக அதை செய்து கொண்டு துணிகரமாக நான் போதகன் என்று சொல்லி இருக்கிறான். இப்ப காரணம் என்ன? அது அவன் லேசாக, இன்னைக்கு விபச்சாரம் அவனுக்கு லேசாக மாறிவிட்டது. அன்புக்குரியவர்களே, ஆகவே தயவு செய்து யாரும் பாவத்தை லேசாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். பாவம் வஞ்சைக்கக்கூடிய ஒன்று. ஆகவே தான் எபிரேய ஆசிரியர் சொல்லுகிறார், ஒருவனும் பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எனப்படளவும் நாடோறும் புத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் செய்கிற செயல்களை ஆராய்ந்து பார்ப்போம், நம்மை சீர்படுத்த வேண்டும். இல்லை இது சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் ஒரு பெரிய தப்பா என்று யோசிக்காதீர்கள். அது தவறு என்றால் அதை விட்டு விலகுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள், நியாயப்படுத்தாதீர்கள். நான் அவன மாதிரி பெரிய தப்பா பண்றேன், நான் என்ன பெரிய விஷயம், இந்த பெரிய தப்புல நான் மாட்டுறேன் என்று தயவு செய்து சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் இன்றைக்கு நீங்கள் எதை பெரிய பாவம் என்று சொல்கிறீர்களோ அதற்கும் உங்களை இழுத்து செல்லும்.